Welcome to Face Mask come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா இபிஎஸ் சந்திப்பு பார்த்தீங்கன்னா விரைவில் நடக்க போகிறதா சொல்கிறாங்க. இப்போ மகாராஷ்டிராவில் எப்படி பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே, அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே எப்படி பிரிஞ்சு வந்து சிவசேனாவை அப்படியே வந்து ஆஃப் பண்ணாங்களோ, அதே மாதிரி அதிமுகவுக்கு வர்ற நிலை பார்த்தீங்கன்னா அதுதான்றாங்க. 2026இல் பார்த்தீங்கன்னா பாஜக வந்து நிறைய இடங்களில் தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது எதிர்க்கட்சி அந்தஸ்து மாதிரி பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக இடத்த பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ எடப்பாடி பழனிசாமி சசிகலாவோட இணையத்துக்கான வாய்ப்பு தான் இருக்குது. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா பாஜகனால தான் சசிகலாவோட இணையலைன்ற மாதிரி வந்து பாஜக ப்ரெஷர் கொடுத்தனால தான் சசிகலா வந்து சிறையில் சந்திக்கலை அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாலுமே, எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்து கட்சியை கைப்பற்றணும், கட்சியை தன் கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு தான் பார்த்துட்டு இருந்தார். சசிகலாவை எக்காரணத்து கொண்டு இணைக்க மாட்டேன்ற மாதிரி பிடிவாதமாக இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக இடத்த பிடிச்சிருச்சு அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. ஏன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மாவட்டந்தோறும் வந்து இந்த கள ஆய்வில் மிகப்பெரிய அடிதடி இதுதான் நடந்துட்டுருக்கு. எடப்பாடி பழனிசாமி சொந்த மாவட்டத்திலே நடக்குது. ஸோ அதனால் எடப்பாடி மாவட்டத்திலேயாச்சும் பார்த்தீங்கன்னா நம்ம தலைமையில் நடத்தலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டார். ஸோ எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றுக்கிட்டு அதை நடத்த போகிறாரு. ஏன்னா செவ்வாய்க்கிழமை நடந்துச்சு, அடிதடியை முடிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா ஓமலூரில் நடத்த போகிறாரு எடப்பாடி பழனிசாமி. அது வந்து டோக்கன் முறையில் பார்த்தீங்கன்னா யார் யார் உள்ளே வரணும், யார் யார் வெளியே இருக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டோக்கன் சிஸ்டம் கொண்டு வந்துட்டார். எடப்பாடி முன்னிலை அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கை நடக்க எடுக்கிறாரு. ஸோ இப்போ ஓபிஎஸ் ஆதரவாளர், சசிகலா ஆதரவாளர் தான் பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணதா எவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதிமுக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்தந்த எடப்பாடியோட ஆதரவாளர் இருப்பாங்களே, மாவட்ட செயலர் இருப்பாங்களே, அவங்க தன்னோட ஆதரவாளர் தான் பார்த்தீங்கன்னா பதவி தராங்க, எங்களுக்கெல்லாம் தரலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போர் கொடுத்துக்கிறாங்க. இவங்கெல்லாம் அதிமுக தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.